வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதுவும் பாருங்க, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி உங்களை பலுகி பெருக பண்ணுவாங்க. உயர்ந்திருப்பீங்க, சிறந்திருப்பீங்க, பெஸ்டா இருப்பீங்க. சோர்ந்து போகாது. ரெண்டு காரியத்தை குறித்து இன்னைக்கு அநேகர் எண்ணுவது உண்டு. ஒன்று நிறைவேறாதது, இன்னொன்று நிறைவேறுகிறது. அநேகர் பாருங்க, நிறைவேற போகிற காரியத்தை குறித்து சந்தோஷப்படுவது, மகிழ்ச்சியா இருப்பது, ஒரு என்ஜாய்மெண்ட் இருப்பது கிடையாது. ஆனால் நிறைவேறாத காரியத்தை குறித்து தான் ஒவ்வொரு நாளும் நினைச்சு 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 அதையே நினைச்சு சோர்ந்து போகுது. சரி, நிறைவேறுகிற காரியம் என்ன, நிறைவேறாத காரியம் என்ன? நல்லா கவனிச்சு பாருங்கள். நிறைவேறாத காரியம் என்னென்றால் நீங்கள் காண்கின்ற துக்கங்கள், தோல்விகள், விரக்திகள், பஞ்சங்கள், கடன்கள், வியாதிகள், போராட்டங்கள், அடுக்கடுக்க ஒன் பை ஒன்னா வருகிற தோல்விகள், ஏமாற்றங்கள், பல பேரால் ஏமாற்றப்பட்டு, கைவிடப்பட்டு, நசுக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு என்ன பண்ணுவதென்றே தெரியாமல் இருக்கிற வாழ்க்கையை இப்படி இவ்வளவு இப்படிதான் ஆயிடுமா, முடிஞ்சிடுமா என்று நினைக்கிற அந்த மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிற அந்த தோல்வியான பிரச்சனை குறித்து இதெல்லாம் ஒருபோதும் உங்களுக்கு முன்னாடி நின்று கொண்டு டக்க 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 டக்குன்னு அப்படி ஆடிக்கிட்டு இருக்கலாம். ஆனா இது ஒருபோதும் நிறைவேறாது, நிறைவேறாது, நிறைவேறாது. உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுற ஆயுதங்கள் வாய்க்காது. அப்ப எது நிறைவேறும் என்றால், நீங்கள் இந்த உலகத்துல தேவ சாயலாக படைக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக நீங்க உங்களை நிறுத்தி வைத்து உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற வாக்கு தத்தங்கள், அந்த வாக்கு தத்தங்கள் என்ன? நீ வற்றாத நீரூற்றை போல இருப்ப. நீ இப்பொழுது இருக்கிறதை பார்க்கல ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி செய்கிறவர் கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடித்தவர். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். பிரம்மாண்டமான வாக்கு தத்தங்களை இந்த உலகத்துல கடவுள் படைக்கும் பொழுது உங்க மேல வச்சு இறைவன் படைத்திருக்கிறார். ஆனால் இதுதான் நிறைவேறும். பிரச்சனை சொல்லுகிற காரியங்கள் நிறைவேறாது. நம்மை பிரம்மாண்டமா படைத்தார் தேவன், அவர் சொன்ன வார்த்தை தான் நிறைவேறும். அவர் தான் சொல்லியிருக்கார், நான் உனக்கு சொன்னது செய்து முடிக்கிற வரைக்கும், ஹலோ, நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் உன்னை கைவிட மாட்டேன். இதை விட என்னங்க, கைவிடாத தேவாதி தேவன், ராஜா, ஜெய கம்பீரமான தேவன், my king, நம்ம தலைவன் உங்க கூட இருக்கிற, நம்ம ராஜா உங்க கூட இருக்கிற. எதை குறித்து கவலைப்படாதீங்க. தலை நிமிர்ந்து நில்லுங்க, ஜெயம் பெறுவீங்க, வெற்றி பெறுவீங்க. அப்படி வெற்றி பெறும் என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.